Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலை கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ஒரு கார அப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இனிப்பு அப்பமும் செய்கிறேன், கார அப்பமும் செய்கிறேன். ரெண்டையுமே தனித்தனியாக அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு கப் பச்சரிசி, இந்த கப்பில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை மட்டும் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக தண்ணியை வடித்து மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்து இப்போ நம்ம வந்து இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அரைச்ச மாவு பவுலுக்கு சேர்த்துட்டோம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் இதுக்கு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு கலந்துப்பு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சோடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கலாம். அதோட காரத்துக்காக ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரம் கம்மியான மிளகா, அதனால தான் நாலு சேர்த்துறேன். காரம் அதிகமான மிளகா வந்து ஒரு ரெண்டோ மூணோ சேர்த்திக்கோங்க. வதங்கட்டும். அரிசி அரைக்கும் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். வெங்காயத்துக்களவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம், ஏன்னா அது நம்ம அப்பம் சாப்பிடும்போது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப சாஃப்டாக வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து மாவில் கலந்துக்கலாம். வதக்கினதை மாவில் சேர்த்துட்டோம். அதோட ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதோட பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டதுனால சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நேரம் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம போடும்போது சரியாயிடும். அப்ப சோடாலாம் எதுவும் வேண்டாம் இதுக்கு. இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம அப்பம் சுட்டுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஹீட் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, ஆறிடுச்சு. நம்ம இப்படியே கரண்டியில் எடுத்து இனிப்பப்பம் மாதிரி போட்டாலும் போட்டுக்கலாம் தவாவில், இல்லைனாலும் நம்ம போண்டா போடுற மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் இப்போ ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கையில் போ கிள்ளி தான் போட போகிறேன். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கிள்ளி போட்டுக்கோங்க. ஆப்ப சோடா எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ணல. அவ்வளோதான் பிடிக்குது. வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வேகட்டும். ஒரு சைடு வெந்திருக்கும், அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், செவந்துருச்சு ஒரு பக்கம். மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வேக வேக வச்சுக்கலாம். ஏன்னா பச்சரிசி ஆட்டி செய்கிறதுனால சீக்கிரம் வேகாது. பொறுமையாக ஃப்ளேமை குறைச்சி வச்சு வேக வச்சுக்கலாம். வேகட்டும். ரெண்டு சைடும் நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் கலர் வரணும். இது கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்காது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா பச்சரிசி நம்ம வந்து வேறு எதுவுமே நம்ம சேர்த்தலை, உளுந்து சேர்த்துருக்கோம், கடலப்பருப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது, கொஞ்சம் கிறிஸ்பியான அப்பமாக தான் இருக்கும். ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்த செட்டு போட்டுக்கலாம். எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பிடிக்குது. வேகட்டும். இப்போ ஒரு சைடு வெந்திருக்கும், திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் அந்த போண்டா மாதிரி நல்லா கோல்டன் கலர் வரட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கார அப்பம் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.